ஒரு ஊரில் ஒரு குல்லா வியாபாரி இருந்தார். அவர் குல்லாய்களை வாங்கிட்டு போய் கிராமத்தில் விற்கிறது அவரோட வழக்கம். இந்த போல் குல்லாயை எடுத்துக்கிட்டு ஒரு நாள் கிராமத்துக்கு போயிட்டு இருந்தார். அந்த ஊரில் மரத்தில் உட்காந்து சில குரங்குகள் அவரை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அவர் பல ஊருக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருந்தார். மரத்தடியில் உட்காந்துருக்கும் போதே நல்லா தூக்கம் வந்துருச்சு. லேசாக அசந்து உட்காந்துருந்தார். அப்புறம் நல்லா படுத்து அந்த குல்லா மேலேயே தூங்கிட்டார். அப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது அதை பார்த்துட்டு இருந்த அந்த குரங்குகள் மெல்ல மெல்ல அவர் பக்கம் வரலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தது. அதில் ஒரு குரங்கு மெதுவாக வந்து ஒரு குழாய் எடுத்து தன் தலையில் போட்டு பார்த்தது. போட்டு பார்த்துட்டு இந்த மரத்து மேலே ஏறி போயிடுச்சு. இதை பார்த்துட்டு இருந்த மற்ற குரங்குகளும் ஒன்று ஒன்றா கீழே இறங்கி வந்து ஒவ்வொரு குழாய் எடுத்துகிட்டு போய் போட்டு விளையாடிக்கிட்டு இருந்ததுங்க. இதை க பார்த்த அந்த வியாபாரி அதிர்ச்சி ஆயிட்டாரு. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கல்லை எடுத்து அந்த குரங்குகளை அடித்தார். ஆனால் அந்த குரங்குகள் கண்டுக்கல. உடனே தன் தலையில் போட்டிருந்த இன்னொரு குள்ளாயை கழட்டி வீசினோன்னே அந்த குரங்குகள் அனைத்து குல்லாக்களையும் திருப்பி தூர தூக்கி வீசிடுச்சு. அவர் எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு போயிட்டாரு. நீதி: போர்கள் ஆயுதங்களை விட புத்திசாலித்தனம் சிறந்தது.